கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஒரு மன்னனுக்கு ஒரு மனுஷன் தனக்கு கிடைக்கிற அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்திக்கிறான் அப்படின்னு அறிய ஆசை. அதை சோதிக்கிறதுக்காக ரெண்டு ரொட்டி துண்டுகளை வரவழைச்சு ஒண்ணுல விலை உயர்ந்த வைரக்கல் ஒன்றை பதுக்கி வச்சாரு. பின்னாடி ரெண்டு ரொட்டி துண்டுகளையும் ஒரு பணியாள்கிட்ட கொடுத்து, இதை தகுதியான கண்ணியமான மனுஷன் ஒருத்தன்ட்ட கொடு, இந்த சாதாரண ரொட்டி ரொட்டி துண்டை ஒரு பிச்சைக்காரனுக்கு கொடு அப்படின்னு சொல்லி அனுப்புனான். நீண்ட அடர்ந்த தாடியுடைய ஒரு சாமியாரு ஒரு இடத்துல உட்கார்ந்திருந்தாரு. அந்த பணியாள் வைரக்கற்கள் உள்ள அந்த ரொட்டி துண்டை அந்த சாமியாருக்கு கொடுத்தாரு. பின்னாடி இன்னொரு சாதாரண ரொட்டி துண்டை அவங்க பக்கத்துல இருந்த பிச்சைக்காரனுக்கு கொடுத்தாரு. சாமியார் அந்த ரொட்டி துண்டை வாங்கி பார்த்துட்டு, இது ரொம்பவும் கடினமா இருக்கு, இது சரியா வேகலை, பக்குவப்படாம இருக்கு, இது கனமா இருக்கு அப்படின்னு நினைச்சு பக்கத்துல உள்ள பிச்சைக்காரன்ட்ட, எனக்கு அவ்வளவா பசி இல்லை, அதனால இந்த கனமான ரொட்டி துண்டை நீ வச்சுக்க, அந்த லேசான ரொட்டி துண்டை எனக்கு தா அப்படின்னு ரெண்டு பேரும் ரொட்டி துண்டுகளை மாத்திக்கிட்டாங்க. உடனே மன்னர் அந்த சாமியாரையும் பிச்சைக்காரனையும் பின்தொடர்ந்து போங்க அப்படின்னு வேலையாட்களுக்கு உத்தரவிட்டாரு. அன்னைக்கு சாயங்காலம் மன்னன்ட்ட வேலையாட்கள் ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த சாமியாரை பத்தியும் பிச்சைக்காரனை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டு வந்த தகவலை மன்னன்ட்ட சொன்னாரு. சாமியார் போல தோற்றமளிச்சவரு தன்னோட வீட்டுக்கு போன உடனே தன்னோட பொய்யான தாடியை எடுத்துட்டு ஆசை தீர அந்த ரொட்டி துண்டுகளை சாப்பிட்டாரு. அப்புறமா ஒரு குட்டி துடுக்கத்தை போட்டுட்டு பழையபடி தன்னோட தாடியை ஒட்டிக்கிட்டு சாமியார் வேடத்துல பிச்சை எடுக்க கிளம்பிட்டாரு அப்படின்னு அந்த சாமியாரை பத்தி ஒரு பணியாள் சொன்னான். நான் அந்த பிச்சைக்காரனோட வீட்டுக்கு தொடர்ந்து போனேன். அவர் வீட்டுக்கு போன உடனேயே தன்னோட மனைவியோட அந்த ரொட்டி துண்டை சாப்பிட்றதுக்காக உட்கார்ந்தாரு. அவங்க ரெண்டு பேரும் அந்த ரொட்டி துண்டை சாப்பிடும்போது அதுல உள்ள வைரக்கற்கள் கீழே விழுந்துச்சு. அந்த வைரக்கற்களை பார்த்த பிச்சைக்காரன், ஐயோ, இதை அந்த பணியாள் தெரியாம இதுக்குள்ள வச்சிருப்பானோ அப்படின்னு சொன்னான். உடனே மனைவி சொன்னா, இந்த ரொட்டி துண்டுல உள்ள வைரக்கற்களை நம்மளே வச்சுக்கிடுவோங்க அப்படின்னு சொன்னா. இதை கேட்ட அந்த பிச்சைக்காரன், இல்ல இல்ல, இந்த வைரக்கற்கள் அந்த பணியாளர்களுக்கு சேர வேண்டியது, அவங்க தெரியாம இந்த ரொட்டி துண்டுக்குள்ள வச்சிருந்தாங்கன்னா இதை கண்டிப்பா நம்ம அவங்கள்ட்ட கொடுத்துருக்கணும். நான் போய் அவங்கள தேடி இந்த ரொட்டி துண்டுகள்ல உள்ள வைரக்கற்களை பத்தி சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னான். உடனே மனைவி அவனை மறிச்சு, ஒருவேளை தெரிஞ்சே இந்த வைரக்கற்களை வச்சிருந்தா இது நமக்கு தானங்க சொந்தம், அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம்ல அப்படின்னு கேட்டா. இல்ல இல்ல, அப்படி அவங்க தெரிஞ்சு வச்சிருந்தா இது அந்த சாமியாருக்கு போக வேண்டியது, அதனால நான் அந்த சாமியாரை தேடி கண்டுபிடிச்சு இந்த வைரக்கற்களை கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு தகவலை வந்து மன்னர்கிட்ட சொன்னாங்க. இதை கேட்ட மன்னர் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாரு. வறுமையில இருந்தாலும் எந்த ஒரு விலை உயர்ந்த பொருள் கிடைச்சாலும் அதுக்கு ஆசைப்படாத ஒருவனா வியப்போட பார்த்தாரு. அந்த பிச்சைக்காரன் அந்த வேலையாட்களை பார்த்து அந்த வைரக்கல்லை கொடுத்திருந்தான். அந்த வைரக்கற்களை மன்னன்ட்டையே ஒப்படைச்சான் வேலையாள்.
உடனே மன்னன் அந்த பிச்சைக்காரனை வரவழைச்சாரு. அரண்மனைக்கு வரவழைச்ச அந்த பிச்சைக்காரன்ட்ட, உன்னை போல நேர்மையான ஒருத்தவனை நான் பார்த்ததில்ல. இந்த வைரக்கல் உனக்கு உனக்கானது, உன்னோட பரிசு. இது மட்டும் இல்லை, உனக்கு நிறைய பரிசுகள் வச்சிருக்கேன்னு நிறைய பரிசுகளை அவனுக்கு கொடுத்தாரு. அவனும் அதை கொண்டு போய் அவனுக்கு கிடைச்ச பரிசை வச்சு வியாபாரம் செஞ்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சான். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒருவன் நேர்மையா இருக்கணும். நேர்மையா இருக்கும்போது அவனுக்கான பலன் அவனை வந்து சேரும். ஒருவரை ஏமாத்தணும்னு நினைச்சோம்னா நம்மளும் அந்த இடத்துல ஏமாந்து தான் போவோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.